நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் குழந்தைகளை ஈடுபடுத்த தலைமை தேர்தல் ஆணையம் தடை விதித்திருக்கிறது. மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு தலைமை தேர்தல் ஆணையம் கடிதம் எழுதியிருக்கிறது. பெற்றோருடன் குழந்தைகள் தேர்தல் பரப்புரையில் பங்கேற்க தடை இல்லை என்றும் தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் இருக்கிறார். மாரியப்பன், வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் குழந்தைகளை ஈடுபடுத்த தலைமை தேர்தல் ஆணையம் தடை விதித்திருக்கிறது தொடர்பான விவரங்கள் மாரியப்பன்.
ஆ வணக்கம் பிரகாஷ். அதாவது மக்களவை தேர்தல் ஏற்பாடு பணிகளில் அரசியல் கட்சிகள் மட்டுமின்றி தேர்தல் ஆணையம் மிக தீவிரமாக ஏற்பட்டு வருகிறது. அதாவது மக்களவை, அதாவது இப்ப தற்போதுள்ள ஆட்சியினோட பதவிக்காலம் வந்து மே மாதம் முடிவடைவதால் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூன்று மாதங்கள் மட்டுமே தேர்தலுக்கான காலம் என்று சொல்லலாம். அந்த வகையில் தேர்தல் ஏற்பாடுகளை மாநில தேர்தல் ஆணைய மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு தலைமை தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தி வருகிறது. இந்நிலையில் தேர்தல் மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு தலைமை தேர்தல் ஆணையம் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் வந்து தேர்தல் காலங்களில் இப்போ ஒரு தேர்தல் பரப்புரை மற்றும் தேர்தல் பேரணி ஊர்வலம் தொடர்பாக குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு விஷயங்களா பிரிச்சிருக்காங்க. அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க, தேர்தல் அதிகாரி தேர்தல் பணிகளுக்கும் ஒரு அதிகாரி சொல்லியிருக்காங்க. அதுல வந்து தேர்தல் பரப்புரை, அதாவது பொருள் அரசியல் கட்சிகள் பயன்படுத்தும் அந்த விளம்பரங்கள் அந்த இதுல குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் வந்து தேர்தல் பரப்புரைக்காக விளம்பரப்படுத்தும் பலகையில் விளம்பரப்படுத்துவதற்காக சிறு குழந்தைகளை வந்து அந்த பரப்புரையில் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. அதே போல் தேர்தல் ஆணையம் பேரணி, அதாவது விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஊர்வலம் அந்த மாதிரி பேரணி அந்த மாதிரி இடங்கள்லையும் வந்து குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பெற்றோருடன் குழந்தைகள் இந்த தேர்தல் சம்பந்தமான பிரச்சார கூட்டங்கள், பரப்புரை கூட்டங்கள் இந்த இடங்கள பங்கேற்கலாம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன்.